இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம இந்த வார rasi palan அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத மகர ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள் மற்றும் மீன ராசி அன்பர்களுக்கான ராசி பலனை 5/2/2024 11/2/2024 வரைக்கும் என்ன நடக்குன்றதை பார்த்துருவோம். இந்த பதிவில் முதல்ல மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிடுவோம். இந்த வாரம் சில முக்கியமான வேலைகளில் வெற்றியை நெருங்கினாலும் உங்கள் ஆற்றல் அளவுகள் எல்லாம் குறையும். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை சுறுசுறுப்பாக வச்சிருக்க முடியவே முடியாது. அதனால் நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். சந்திரன் ராசியிலிருந்து ரெண்டாவது வீட்டில் சனி இருக்குது. உங்கள் படைப்பாற்றலை சரியான முறையில் பயன்படுத்தணும். அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அதே உதவியால் உங்களால் தான் முடியும். நீங்கள் நிதிநிலையை மேம்படுத்த அதன் மூலம் வரும் காலங்களில் நல்ல பலன்களை பெற முடியும். இந்த வாரம் புதிய நண்பர்களை உருவாக்க உங்கள் அறிவு தாக்கம் உங்களுக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் உள்ளவங்க யாரேனும் திருமணத்திற்கு தகுதி பெற்றிருந்தாங்கன்னா அவர்களின் திருமணம் இந்த வாரம் நிச்சயிக்கப்படுவதனால வீட்டில் சூழல் சாதகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் உங்கள் மூத்த அதிகாரிகளுடன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேரடியாக போய் பேசுவீங்க. இதனால் உங்களுடைய பல கேள்விகளுக்கு கண்டிப்பாக இந்த வாரம் விடை கிடைக்கும் சூழலெல்லாம் இருக்குது. உங்கள் முதலாளி உங்கள்கிட்ட முரட்டுத்தனமாக பேசுகிறாரு, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிருவீங்க. இதுக்கு பின்னாடி உங்கள் உண்மையான காரணத்தை நீங்கள் அறிஞ்சவுடன் உங்கள் மனம் பெரிய அளவில் அமைதி பெறும். இருந்தாலும் இந்த நேரத்தில் அவர்களுடன் பேசையில் உங்கள் வார்த்தைகளை ரொம்ப சிந்தனை செஞ்சு பேசணும். அரசு தேர்வுகளுக்கு தயாராகும் பல மாணவர்களுக்கு இந்த வாரம் சாதகமான வாரமாகத்தான் இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பல கிரகங்களின் நிலை மாறுது. மாணவர்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமாக அமையுது. எல்லா துறைகளிலும் மகத்தான வெற்றியை பெறுவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் பிரம் பிரீம் பிரம் சாக சனைச்சாராய நமக இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் 44 முறை ஜபிக்கணும். மகர ராசி என்பவர்களை எடுத்துக்கிட்டால் உங்கள் செயல்களை மேற்கொள்வதில் மொதல் வாரத்தை தொடக்கத்திலேயே தடைகள் ஏற்பட்டு சுமாரான பலன்கள் கிடைக்கும். செயலில் வேகத்தை தவிர்த்துருங்க. அதிர்ஷ்டமே இல்லை, நீங்கள் முயற்சியை செய்ய வேணாம்.
6ஆம் தேதி எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் உங்கள் மனதில் ஓடும். இது அனைவரிடத்திலும் தான் இருக்குது. முக்கியமான செயல்கள் செய்வதற்கு ஏற்ற நாள். 7ஆம் தேதி பார்த்திங்கன்னா செழிப்பான நாள். தன்னம்பிக்கை அதிகரித்து இருப்பீங்க. உங்கள் வளர்ச்சிக்கு உதவும் தக்க முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். 8ஆம் தேதி உங்களுக்கு சாதகமான நாள். வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுய முயற்சி மூலம் உங்கள் கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். 9ஆம் தேதி அனைத்து செயல்களிலும் எச்சரிக்கையான அணுகுமுறை தேவை. உங்கள் முயற்சிக்கு நல்ல பலன் கிடைப்பது கடினமாக உணர்வீங்க. நீங்கள் பதட்டத்திற்கு ஆளாவீங்க. 10ஆம் தேதி சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டி வருது. தேவையற்ற கவலைகள் இருப்பீங்க. இதனால் மனக்குழப்பமெல்லாம் ஏற்படும். மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா உணவு சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கணும் நண்பர்களே. தொழில் மற்றும் பணியிடத்தில் கவனமாக நடந்துக்கிறங்க. சமூக பணிகளில் அலைச்சல் உண்டாகுது. பொறுப்புகள் அதிகரிக்குது. மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் மகர ராசி அன்பர்கள் சிந்திச்சு செயல்பட வேண்டிய வாரம். 4, 11ஆம் அதிபதி செவ்வாய், அஷ்டமாதிபதி சூரியன் மற்றும் 6, 9 அதிபதி புதனும் ராசியின் சஞ்சாரத்தில் இருக்குது. இதையே மாற்றி பலன் சொன்னோம்னா மகர ராசியில் அஷ்டமாபதி சூரியனும் பாதாதிபதி செவ்வாயும் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் இது போன்ற கூட்டு கிரகங்கள் சில அசௌகரியங்களை ஏற்படுத்துது. அடுத்த வாரம் அதாவது மாசி பிறந்த உடனே சூரியன் ராசியை விட்டு விலகிடுவார். அதுவரை சிந்திச்சு செயல்படணும். பணிபுரியும் இடத்துல சக ஊழியர்களிடம் ஏற்பட்ட மனசங்கடங்களெல்லாம் தீரும். பணியில கௌரவம் நிலைநிறுத்தி நிற்கும். திருமண முயற்சிகள் சித்திக்கும். சிலர் எதிர்பாராத இடமாற்றத்தால் குடும்பத்துடன் இணைவாங்க. இந்த காலகட்டத்தில் பணவரவு பல வழிகளில் பன்மடங்காக அதிகரிக்கும். இழப்பும் மிகுதியாகத்தான் இருக்குது. ஏழரைச்சனியின் காலம் என்பதால் பணம் கொடுக்கல் வாங்கல்ல அதிக கவனமாக இருக்கணும். சிறு உடல் உபாதைகள் தோன்றலாம். குடும்ப உறவுகளிடம் சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் வருது. பெண்களுக்கு கணவர் மற்றும் புகுந்த வீட்டாரின் ஆதரவு மகிழ்ச்சி தரும். தை அமாவாசை அன்னைக்கு சாலையோரம் வசிப்பவங்களுக்கு இயன்ற அளவுக்கு அன்னதானம் செய்யணும். கும்பராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாரத்தில் ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் பெரிய நேரம் எதுவும் இல்லை. அதனால் நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக இருப்பீங்க. இருந்தாலும் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி அலட்சியமாக இருக்க வேணாம். யோகா, தியானம் இந்த மாதிரி உடற்பயிற்சி அவ்வப்போ பயிற்சி செஞ்சுக்கிறங்க. இதனால் நீங்கள் உங்களை நீங்கள் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்க முடியும். 2ஆம் வீட்டில் ராகு இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு லாபகரமானதாக இல்லை. இருந்தாலும் பாக்கெட்டை கவனித்து அதிகப்படியான செலவுகளை தவிர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா உங்களுக்கு செலவு கட்டுக்கடங்காமல் போய்கிட்டே இருக்கும். நிதி தட்டுப்பாடுகள் ஏற்படும். குடும்பத்தில் மற்ற உறுப்பினர்களிடையே நீங்கள் வெட்கப்பட வேண்டி வரும். உங்கள் குழந்தையின் விருது வழங்கும் விழாவுக்கு அழைப்பிதழ் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தினருக்கும் மகிழ்ச்சியான உணர்வாகத்தான் இருக்குது. உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப வாழ்வீங்க. அவங்க மூலம் உங்கள் கனவுகளெல்லாம் நனவாகும். உங்கள் கண்களில் ஈரப்பதத்தை தெளிவாக காணும் சனி முதல் வீட்டில் அமர்றாரு. இந்த வாரம் உங்களுக்கு வேலை தொடர்பான பயணங்களில் அடிப்படையில் நல்ல பலன்களை தரும். ஏன்னா இந்த பயணங்கள் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை வழங்கும். இது தவிர இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி துறையுடன் தொடர்பு வச்சுருந்தீங்கன்னா சில பயணங்கள் நீங்கள் போகையில் கண்டிப்பாக நீங்கள் பணம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. உயர்கல்வி படிக்க நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழைக்க வேண்டி வருது. இருந்தாலும் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறனால நீங்கள் படிக்க எந்த பாடத்தையும் கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு படிப்பீங்க. அதனால் உங்களோட பரீட்சையில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் 41 முறை ஓம் சனைச்சர நமக, ஓம் சனைச்சர நமகன்னு சொல்லணும்.
கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் கும்பராசி அன்பர்களுக்கு பொறுமையை கடைபிடிக்கணும். உரையாடையில் கவனமாக இருக்கணும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துருங்க. 6ஆம் தேதி சற்று மந்தமான நிலை இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு திருப்தியை அளிக்கும். 7ஆம் தேதி முன்னேற்றத்திற்கான பலன்கள் கிடைக்கும் நாள். திறமையாக திட்டம் போட்டிங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். உங்களிடம் ஆற்றமும் உறுதியும் நிறைஞ்சிருக்கு. முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். உங்கள் சமயோஜித புத்தி பார்த்தீங்கன்னா மேலும் புத்திசாலித்தனம் மூலம் நீங்கள் நன்மை அடைவீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். 9ஆம் தேதி விருப்பமான பலன் கிடைக்கும். நீங்கள் உங்கள் முன்னேற்றம் குறித்து கவலைப்படுவீங்க. எச்சரிக்கையுடன் இருக்கிறது நல்லது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிறணும். உங்கள் பாதையில் வரும் தடைகளை சமாளிப்பது கடினமாக இருக்கும். 10ஆம் தேதி எழும் வேறுபாட்டை தீர்க்க பக்குவமான அணுகுமுறை மேற்கொள்ளணும். மாறுபடும் சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் நடந்துக்கிறது அவசியம்.
மன அமைதி பார்த்திங்கன்னா குறையக்கூடிய காலகட்டம். பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா செயல்பாடுகளில் சின்ன சின்ன தாமதங்கள் உண்டாகும். இருந்தாலும் எல்லா விஷயங்களிலும் வெற்றி உங்களுக்கு தான். கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா கும்பராசி அன்பர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் விலகும் வாரம். 3 10ஆம் அதிபதி செவ்வாய் உச்சம். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சில தொழில் வாய்ப்புகள் கைகூடும். முயற்சிகள் அனைத்தும் லாபமாக மாறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையெல்லாம் நிலவும். இதுவரை இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் குறையும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கும். வறுமையில் வாடுனீங்கன்னா வாழ்வில் வசந்தம் வீசும். ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் உண்டாகும். திருமண தடை அகலும். விரும்பிய வரன் கைகூடும். மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கை அமையும். திருமணமான தம்பதியினர் மகிழ்ச்சியுடன் இல்லறம் நடத்துவாங்க. வாழ்க்கை துணையால் அதிர்ஷ்டம் உண்டாகும். மனைவி மூலம் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். மேலும் பார்த்தீங்கன்னா உயில், சொத்து இந்த மாதிரி உள்ள எதிர்பாராத தனவரவெல்லாம் வரும் வாய்ப்பு இருக்குது. புதிய சொத்து, பொன்பொருள் சேர்க்கை மனதை மகிழ்விக்கும். தாய் வழியில மனக்கவலை, கருத்து வேறுபாடுகள் எல்லாம் அகலும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு சிறக்கும். கை கால் வலி, உடல் அலுப்பு குறையும். பரம்பரை நோய்கள் வைத்தியத்தில் சீராகும். எதிரிகளால் ஏற்பட்ட மனபாரமெல்லாம் சீராகும். தை அமாவாசை அன்னைக்கு பசுவிற்கு அகத்திக்கீரை வழங்கணும். மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா, மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திரனின் முதல் வீட்டில் ராகு பகவான் இருக்கிறாரு. இந்த வாரம் உங்களுக்கு மனநிலை சீராக இல்லை. பிறர் முன்னிலையில பேசையில ஆண்மையுடன் இருப்பதற்கும் மற்றவர்களுடன் நன்றாக நடந்துக்கிறதுக்கும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த வாரம் அமையும். இல்லைன்னா மன அழுத்தத்தையும் சோர்வையும் சந்திப்பீங்க. உங்க இமேஜ் பாதிக்கப்படும். சனி 12ஆம் வீட்டில் இருக்கு. இந்த வாரம் நீங்க எல்லா வகையான நீண்ட கால முதலீடுகளையும் தவிர்க்கணும். உங்க நண்பர்களுடன் வெளியே போகையில சில மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடுவதே இதற்கு சிறந்த வழி. ஏன்னா இது உங்களுக்கு அமைதியை தருவதோடு மட்டுமல்லாம உங்க சிந்தனை திறனை வளர்த்துக்கிறவும் வாய்ப்பளிக்கும். இந்த ராசியை சேர்ந்த இளைஞர்களுக்கு இந்த வாரம் பள்ளி கல்லூரிகளில் ஏதேனும் ஒரு திட்டத்திற்கு வீட்டில் உள்ள பெரியவங்க அல்லது உடன் பிறந்தவர்களின் உதவி தேவைப்படும். அதனால உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவங்கள்ட்ட அமர்ந்து அவர்களின் கருத்தை பெற முயற்சி செய்யணும். உங்க திட்டத்தை பற்றியும் அவங்கள்ட்ட தெரிவிக்கணும். இந்த வாரம் அலுவலகத்துல நீங்க முன்பு விரும்பிய ஒரு திட்டத்தை பெறலாம். அதனால இப்போ உங்களுக்கு பொறுப்பு கிடைப்பதுனால இந்த நேரத்துல உங்க மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். அதன் பொலிவு உங்க முகத்துல அழகை அதிகரிக்கும். இந்த சூழ்நிலையில இந்த நல்ல நேரத்துல வாழையில சரியான பலன்களை பெறுவதற்காக உங்க முயற்சிகளை தொடரலாம். இந்த வார காலம் உங்க ராசிக்காரங்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல நல்ல பலன்களை தரும். ஆனா இது இருந்த போதும் சில சிறிய சவால்களை எதிர்கொள்வது கூட ஒரு பெரிய பணியாக தோன்றும் அளவுக்கு உங்க ஆறுதல் மண்டலத்துல உங்களை மட்டுப்படுவீங்க. அதனால நீங்க கூடிய விரைவில் உங்க ஆறுதலை நீங்களே தான் செஞ்சுக்கணும். நீங்க வெளியேறி உங்க கல்வியில கவனம் செலுத்த முயற்சி செய்யணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வியாழன் அன்னைக்கு வயதான பிராமணர்களுக்கு பருப்பு தானம் செய்யணும்.
5ஆம் தேதி வார தொடக்கத்தில் மன வலிமையுடன் இருக்கிறது நல்லது. மனதில் நேர்மறை எண்ணங்கள் இருக்கும். இதன் மூலம் நன்மைகள் நடக்கும். மனைவியுடன் இருப்பது ரொம்ப அவசியம். உங்கள் செயல்கள் மேற்கொள்ளையில் தடைகளை சந்திக்க நேரும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துருங்க. நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு வேணும். வாக்குவாதங்கள் ஏற்படும் 6ஆம் தேதி. அதனால் உரையாடுவதற்கு முன்னாடி கவனமாக இருக்கணும். சகஜமான அணுகுமுறை இருக்கணும். 7ஆம் தேதி அவ்வளவு எளிதாக எதையும் பெற முடியலை. அதனால் கவனமாகவும் உறுதியாகவும் செயல்படணும். 8ஆம் தேதி உங்கள் விருப்பங்களை எளிதில் அடைவதற்கு சாதகமான நாளாக இருக்கும். கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் தைரியம் உங்கள்கிட்ட இருக்கும்.
9ஆம் தேதி சிறந்த வளர்ச்சி இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு சிறந்த ஆற்றல் தரும். நீங்கள் விரைவில் புனித யாத்திரை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு திருப்தி அளிக்கும். 10ஆம் தேதி முக்கிய நிகழ்வுகளை தவிர்க்கணும். இன்று உங்களிடம் அமைதியின்மையாக பாதுகாப்பின்மையாக இருக்கும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்துருங்க. பிரார்த்தனையில் ஈடுபடுவதன் மூலம்தான் ஆறுதல் பெறலாம்.
மீனராசி என்பர்கள் பார்த்திங்கன்னா நன்மதிப்பு பெறக்கூடிய காலம். கலைத்துறைகளில் ஆர்வம் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஆதாயம் கிடைக்கும். ஆலய திருப்பணிகளில் ஆர்வம் உண்டாகும். கோயிலுக்கு போவதில் விருப்பம் இல்லை.
மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் நல்ல பலனை தரும். உத்தியோகத்துக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் வேலையில் திருப்தியாக இருப்பீங்க. புதிய பதவி பொறுப்புகள் கிடைக்கும். சின்ன சின்ன பரிவர்த்தனைகள்
ஏற்படும். மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா மீனராசி அன்பர்களுக்கு ஆரவாரமான வாரம்னே சொல்லலாம். 2, 9ஆம் அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் உச்சம், பாக்கிய அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுறாரு. உங்கள் முன்னோர்கள் சேர்த்து வச்ச புண்ணியம் உங்களை வாழ வைக்கும் காலம். செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரும். குல கௌரவத்தை நிலைநிறுத்தும். புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவீங்க. தைரியம் சுறுசுறுப்பு அதிகரிக்கும். தனவரவு தாராளமாகும். கடன் வாங்கி அட்வான்ஸ் வாங்கி நீங்கள் போனஸில் கடனை கழித்து வாழ்க்கையை ஓட்டி நடுத்தர வர்க்கத்தின் வருமானத்தை உயர்த்துவீங்க. பாகப்பிரிவினைக்கு உடன்பிறப்புகள் சம்மதிப்பாங்க. பிள்ளைகளுக்கு சுபவிசேஷங்கள் நடத்தி மகிழ்வீங்க. குலதெய்வ கடாட்சம் கிடைக்கும். பங்குச்சந்த ஆர்வம் கூடும். முன்னோர்களால் நல்லாசி கிட்டும். பார்த்து சென்ற வரனிடம் இருந்து சாதகமான பதிலெல்லாம் வரும். மறுமண முயற்சி பலிதமாகும். திருமணமான இளம்பெண்கள் கருத்தரிப்பாங்க. ஆரோக்கிய தொல்லை குறையும். வழக்குகள் வெற்றியடையும். தை அமாவாசை அன்னைக்கு சித்தர்களை வழிபடணும். இதுவரை அந்த பதிவில் மகர ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள் மற்றும் மீனராசி அன்பர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்தோம். 5/2/2024 11/2/2024 வரைக்கும் ராசி பலனை நம்ம பார்த்தோம். அந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.